அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரி விஷயம்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கெட்டதாக நடக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் முக்கியமாக பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி அப்படிங்கிறது சனி பகவான் ராசி அதிபதியாக ஆளக்கூடிய ராசி. சனி பகவான் எப்படி எல்லோருக்குமே நல்லது மட்டுமே செய்யணும், கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறாரோ அதே மாதிரி தாங்க இந்த கும்பராசி என்பவர்களும். நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு பிரித்து பார்த்து அவங்க கிட்ட நடந்துக்குவாங்க. கெட்டவங்களாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட சிரித்து பேசிட்டு நார்மலாக விட்டுருவாங்க. அந்த மாதிரி குணம் படைத்தவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா காரியங்களுமே சுமூகமாக நடந்து முடியும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வசதி அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை அப்படிங்கிறது காணப்பட போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த, அதாவது திருமண விஷயத்தில் ஏதாவது நீங்கள் வந்து வரணும்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி தடை தாமதம் அப்படிங்கிற விஷயமாவே நடந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாரத்தின் பிற்பகுதிக்கு மேலே கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபரின் தலையீட்டால் சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். வேலைக்கு செல்லும் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகும். ஆனாலுமே சக பணியாட்களின் ஒத்துழைப்பு சேர்ந்து மனதுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். இதனால் இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்கள் கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெ கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை அப்படிங்கிறனால மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்கக்கூடும். மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயமுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுமூகமாக நடக்கும். மனதில் புதிய துணிவு அப்படிங்கிறது கிடைக்கும். எதையும் வேகமாக செய்து முடித்து காட்டுவீங்க. செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கணக்கு போட்டு செலவு செய்வது ரொம்ப நல்லது. மேலும் தடை தாமதம் அப்படிங்கிறது விலக போகுது. மற்றவர் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமை அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் சரக்குகளை கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டுவீங்க. புதிய பதவி கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலைகள் காணப்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கூடுதல் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. நினைத்ததை நடத்தி முடிப்பதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. சொத்து பிரச்சனை அனைத்துமே ஒரு நல்ல முடிவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு எந்த காரியத்தை செய்து முடிப்பதிலும் வேகம் காட்டுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் அனைத்தும் மேலோங்கும். அது தொடர்பான பணிகள்லையும் ஈடுபடுவீங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து இந்த காலகட்டத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. திடீர் செலவுகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனக்கவலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மற்றவர்களிடம் பகை ஏற்படாமல் பழகுவது நல்லதுங்க. காரியங்களில் மெத்தமான போக்கு காணப்படும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் குறித்த கவலை உண்டாகும். சக மாணவர்களிடம் நிதானமாக பேசி பழகுவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் மன தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். மனதில் இருந்த கவலை வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபட்டு வர காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கி மன தைரியம் அப்படிங்கிறது பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதி அப்படிங்கிறது நிலவும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியத்திற்காக தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியமும் கிடைக்க போகுது. புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புனித தல தரிசனங்கள் ஆகியவை கிடைக்க போகுது. தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். இன்னும் சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரிகளுக்கு முதலீடுகளை அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். புதிய தொடர்புகள் நன்மையை ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோடு வெற்றி பெறும். மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான உடை அணிந்து மிடுக்கா உலா வருவீங்க. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். குடும்பம் சந்தோஷம் குறைவில்லாத நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் நீங்கெடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையச் செய்யும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறனால பார்த்து கவனமாயிருங்க. மேலும் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கும். தொழிலாளர்கள் தொல்லைகளால் உற்பத்தி திறனை குறையும் வாய்ப்பு இருக்குது. மேலும் பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரமாக இருக்க போகுது. வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கலில் இருந்து மீள முடியும். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியுங்க. வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பையும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.